திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் ஐம்பத்தி மூன்று. தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். தினந்தோறும் மௌன விரதம் இருங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க, விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. முடியாதவங்க காதார கேளுங்க. எந்நேரமும் முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க பா வந்து பார்த்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தி மூணு. வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடி கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.
தேடி
வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடி கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. இந்த பாடலுக்கான விளக்கம். வேடவர் மகளாகிய வள்ளி அம்மையை விரும்பும் திருமுருகப் பெருமானை உண்மையான அன்போடு உருகி பாடி பொருள் உள்ள போதே பொருளற்ற ஏழைகளுக்கு கொடாதவர்கள் தாம் நேர்மையற்ற வழியில் தேடிய செல்வத்தை மண்ணில் புதைத்து ஒளித்து
ஒளித்து வைத்திருந்த போது புதைத்து ஒளித்து வைத்திருந்த
புதைத்து ஒளித்து வைத்திருந்த போது அப்பொருளை திருடர்களின் திருடர்களிடம் பறி கொடுத்து விட்டு திகைத்து உடல் மெலிந்து மனம் வாட்டமுற்று துக்கப்பட்டு தம் வாழ்நாளை வீணாக அழிப்பவர்களே ஆவர்.
அப்பொருளை திருடர்களிடம் பறி கொடுத்து விட்டு விட்டு திகைத்து உடல் மெலிந்து வாட்டமுற்று துக்கப்பட்டு தம் வாழ்நாளை வீணாக அழிப்பவர்களே ஆவார்.
அருமையான பாடல். இன்னைக்கு மனம் உவந்து அவங்களுடைய பசியை போக்குறதுக்கும் தான தர்மங்கள் பண்ண பண்ணணும் அப்படின்றத அருணகிரிநாதர் அருமையாக வலியுறுத்தி சொல்லியிருக்கார். அந்த பணத்தை எல்லாம் நீங்கள் இப்போ செலவு பண்ணலன்னா அதை நீங்கள் எடுத்து புதைச்சி வச்சு அப்படிலாம் பண்ணிங்கன்னா திருடன் வந்து திருடிக்கின்னு போய் அவன் திருடிக்கின்னு போயிட்டானே அப்படின்ற நினச்சி அந்த கவலையிலேயே நீங்கள் வீணுக்கு மாய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக நம்மளை திட்டியிருக்கிறார்.
உயிர்
ஆகையினால் நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்க. நாளைக்கு வேணும்னு எடுத்து வைக்க வேண்டியதுதான். அளவுக்கு அதிகமான பொருளை சேர்க்கக்கூடாதுன்றத அருமையாக சொல்லியிருக்கார். வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடி கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இழைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.
கொடாதவர் தேடி புதைத்து திருட்டு திருட்டில் வீணுக்கு மாய்ப்பவரே.
அந்த பொருளை எல்லாம் நம்ம முருகப்பெருமான் திருவருளை நினச்சி நம்மளுக்கு முருகன் நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்கான், நம்ம நம்ம இன்னொருத்தருக்கு உதவணும் அப்படின்ற அன்போடு நம்ம உதவணும்னா மென்மேலும் இன்னும் பத்து பங்கு நம்மளுக்கு வந்து சேரும்.
இங்கே அன்போடு உருகி பாடி போதே
இதையெல்லாம் பண்ணாமல் நம்மளுக்கு ஓணும் நம்மளுக்கே ஓணும்னு சொல்லிட்டு அதை நம்ம புதைச்சி வச்சு பாதுகாக்க கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல் நம்ம கணக்கு வழக்கெல்லாம் காட்டக்கூடாதுன்னு ஒழி ஒழிச்சு வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் ஒழிச்சு வச்சா அந்த பொருளை திருடன் வந்து தூக்கி போன பிறகு என்ன பண்ண முடியும்? ஐயோ இங்கே தானே வச்சேன் காணுமேன்னு சொல்லி அதை நினச்சே சுகரு ப்ரெஷரு கொலஸ்ட்ரால் எல்லாம் வந்து ஏறி நம்ம வீணுக்கு அழியக்கூடிய மனுஷனாக ஆயிடுறோம்.
செத்து போகிறது. வீணாக அழிபவர்
அதனால் அழிப்பவர்களே அப்படின்னு சொல்லி நம்மளை தூத்துறாரு.
அழிப்பவர்களே ஆவார்.
அந்த மாதிரிலாம் மெலிந்து வாட்டமுற்று துக்கப்பட்டு நம் வாழ்நாளை வீணாக அழிப்பவர்களே ஆவர் அப்படின்றார்.
வாழ்நாளை அழிப்பவர்களே ஆவார்.
அந்த மாதிரிலாம் அழியறதுக்கு நம்மளாண்ட அத்தகைய பணமெல்லாம் இல்லை. நாம் இருக்கிறத நாம் குடிக்கிற கஞ்சை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும், நாம் சாப்பிட்றத இன்னொருத்தவங்க சாப்பிட்ணும், நமக்கு ஒரு நாலு நாலு ஆடை இருக்குதா இன்னொருத்தவங்க இல்லாதவங்களுக்கு ஒரு ஆடை எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற தான தர்மங்களை மனமும் வந்து செய்யுங்க. இதை அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு நீங்கள் மென்மேலும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணுன்றது நம்மளுடைய பரிபூர்ணமான அன்பும் ஆசீர்வாதமும் நீங்கள் முருகனுடைய திருவடியை சிந்திங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சி.